Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டின்னர் லஞ்சுக்கேற்ற ஒரு Dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிண்ணம் பொன்னி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கிண்ணத்தில் தான் எடுத்தேன். எடுத்து ஒரு ஹவர் முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து உருளைக்கிழங்கு பலவுங்க. அதனால தான் ஒரு கிண்ணம் ரைஸு, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு பத்து சின்ன வெங்காயம் நம்ம மிக்சியில் போட்டுடலாங்க. இப்போது பச்சை மிளகாவும் இதிலே போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு புதினா இலையும் கட் பண்ணி போட்டேங்க. இதில் இதையும் நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த தக்காளியும் இதுலேயும் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். நான் ரெண்டு குட்டி தக்காளி இருக்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி கூட போட்டுக்கோங்க. இப்போ ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்காங்க பொடிசாக, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், பெருசாக இருக்குங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துக்கோங்க, போதுங்க. இதுலேயே நம்ம மசாலாவையும் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடிங்க, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கரம் மசாலா வந்து நீங்கள் ஒரு ஒரு அரை டீஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கரம் மசாலா வந்து கால் டீஸ்பூன் சேர்க்க போகிறேன். பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன் சேர்க்க போகிறேங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னா கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதாங்க. அது உங்களோட விருப்பம். இப்போ இதை நம்ம நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சிட்டேங்க, குக்கர் வச்சிட்டேன். குக்கரில் தான் பண்ண போகிறோம். இதையும் நான் பாஸ்ட் பண்ணிடுறேன். சூடாகிட்டுக்கிட்டோம். ஒரு இது என்ன ஒரு செகண்டில் நம்ம அரைச்சிடுவோம், அதனால தான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாலாவை மைய அரைச்சிக்கணுங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதை ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போது இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குவோம்.
ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். இப்போ நான் இதை தாளிக்க வந்து கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலையை உடச்சி வச்சுருக்கேங்க, ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு லவங்கம், ஒரு துண்டு பட்டை இதையே போ இதுலேயே போட்டுடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதுலேயே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாகிடுங்க. இந்த வெயில் காலத்தில் என்ன செய்யறதுன்னு நம்ம ரொம்ப யோசிச்சுட்டு எப்படியா அடுப்பாண்ட நிற்கிறது அப்படின்னு யோசிப்போம். இந்த மாதிரி குயிக்காக பண்ணுற ரெசிபிங்கெலாம் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் ஆகிடுங்க. இது இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பொன்னி ரைஸில் தாங்க பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பாஸ்மதியில் கூட பண்ணலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை கப்பு தயிர் விட்டுருவோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா எப்போவுமே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் முழுசு முழுசாக பண்ணுறதுனால பசங்க என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அரைச்சி போட்டிங்கன்னா அந்த வேலையே இல்லை பாருங்கள். இப்போ அரிசியும் நான் தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு வச்சுருக்கேங்க, கழுவிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிண்ணம் அரிசி எடுத்து வச்சுருக்கிறதுனால புழுங்கல் அரிசி பொன்னி ரைஸ் இருந்தால ஒரு மூணு கிண்ணம் தண்ணி சேர்ப்பேங்க. நீங்கள் அவங்கவுங்க அரிசி எந்த அரிசி சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியோட அளவுகள்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்குவோங்க. இதில் தேவையான அளவு. இப்போ தண்ணி விட்டுடலாங்க. இதில் நான் இந்த கிணத்துல தாங்க அரிசி எடுத்தேன். நான் இதே கிணத்துல தண்ணி விடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ உப்பும் நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்பவுமே தொண்டைக்கு கரைக்கிற அளவுக்கு உப்பு இருக்கணுங்க. அப்போ தான் சாப்பாட்டுக்கு சாதத்துக்கெலாம் சரியாக இருக்கும். கம்மியாக இருந்தால் அப்புறம் உப்பு பத்தாது. அதனால தான் நீங்கள் இதுக்கு வந்து சைட் Dish ஆக சிக்கன் கிரேவி, உருளைக்கிழங்கு குருமா, வெஜ் குருமா, முட்டை கிரேவி எல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம இதை குக்கரை மூடிடுவோங்க. அவ்வளோதாங்க, நம்ம மூடி போட்டுருவோம். இது பொன்னி அரிசின்றதால நாலு விசில் விடுவேங்க நான். நாலு விசில் ச சூப்பராக இருக்கும், உதிரி உதிரியாக வருங்க. பார்க்கலாம், நாலு விசிலுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். நாலு விசில் ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் நம்ம இதை பார்க்கலாங்க. ரிலீஸ் ஆகிடுத்துங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்துக்கலாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பத்து முந்திரி, பத்து திராட்சை, ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு பொரித்து வச்சுருக்கேங்க. அது நம்ம அதிலே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தனியா பத்தா தூவிக்கலாம், சாரி கொத்தமல்லி தழை, சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தான் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் சூப்பராக வந்திருக்குங்க. இது புழுங்கல் அரிசின்றதுனால நேரம் ஆக ஆக இன்னும் நல்லா உதிரி உதிரியாக ஆகிடுங்க. இப்போ சுட சுட இருந்தால் இப்படி தான் தெரியும். அவ்வளோதாங்க. நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சூப்பரான ஒரு அருமையான உருளைக்கிழங்கு Pulao ரெடிங்க. நாங்கள் லஞ்சுக்கு சாப்பிட போகிறோங்க. பாருங்கள், வெள்ளரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது வேணாலும் க கேரட்டு, வெள்ளரிக்காய் எல்லாம் வச்சு கட் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாங்க. சூப்பராக சலாத் மாதிரி கூட பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ம் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்களுக்கா இந்த Recipe நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ அதுவும் இந்த வெயில் காலத்தை நம்ம ரொம்ப நேரம் அடுப்பாண்ட நிற்க வேணாம்னா இதை நீங்கள் ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டா பத்து நிமிஷமே ஜாஸ்திங்க. சூப்பராக செய்யலாம். நான் வந்து பொன்னி ரைஸ், புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாஸ்மதி ரைஸு, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவுகள்லாம் பார்த்துக்கோங்க. செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.